பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் தேசத்திலே சமபூமியைக் கண்டு அங்கே குடியிருந்தார்கள் அப்பொழுது அவர்கள் நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக் கொண்டார்கள் கல்லுக்குப் பதிலாக செங்கலும் சாந்துக்குப் பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரம் உள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாகப் பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள் மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார் அப்பொழுது கர்த்தர் இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது அவர்கள் இதைச் செய்யத் தொடங்கினார்கள் இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள் நாம் இறங்கிப் போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார் அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப் போகப் பண்ணினார் அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள் பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதின் பேர் பாபேல் எண்ணப்பட்டது கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போகப் பண்ணினார் சேமுடைய வம்சவரலாறு ஜலப்பிரளயம் உண்டாகி இரண்டு வருஷத்திற்குப் பின்பு சீம் நூறு வயதானபோது அற்பக்சாத்தைப் பெற்றான் சீம் அற்பக் பெற்ற பின் ஐநூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் அற்பக்ஸாத் முப்பத்தைந்து வயதானபோது சாலாவை பெற்றான் சாலாவை பெற்ற பின் அற்பக்ஸாத் நானூற்று மூன்று வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சாலா முப்பது வயதானபோது ஈபீரைப் பெற்றான் ஈபீரைப் பெற்றபின் சாலா நானூற்று மூன்று வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஈபீர் முப்பத்து நாலு வயதானபோது வேலேகைப் பெற்றான் பெற்ற பெற்றபின் ஈபீர் நாநூற்று முப்பது வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் வேலேக்கு முப்பது வயதானபோது ரெகுவைப் பெற்றான் பெற்ற பெற்றபின் பேலேக்கு இருநூற்றொன்பது வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ரேகு முப்பத்திரண்டு வயதானபோது சிறூகைப் பெற்றான் பெற்ற பெற்றபின் ரேகு இருநூற்றேழு வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சிறுகு முப்பது வயதானபோது நாகோரைப் பெற்றான் நாகோரைப் பெற்றபின் செருக்கு இருநூறு வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் நாகோர் இருபத்தொன்பது வயதானபோது தேராகைப் பெற்றான் தேராகைப் பெற்றபின் நாகோர் பத்தொன்பது வருஷம் உயிரோட்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் தேராகு எழுபது வயதானபோது ஆபிராம் நாகோர் ஆரான் என்பவர்களைப் பெற்றான் தேராகுடைய வம்சவரலாறு தேராகு ஆபிராம் நாகோர் ஆரான் என்பவர்களை பெற்றான் ஆரான் லோத்தைப் பெற்றான் ஆரான் தன் ஜன்மபூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மறிக்கும் முன்னே மறித்தான் ஆபிராமும் நாகூரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள் ஆபிராமுடைய மனைவிக்கு சாராய் என்று பேர் நாகூருடைய மனைவிக்கு மில்கால் என்று பேர் இவள் ஆரானுடைய குமாரத்தி அந்த ஆரான் மில்காலுக்கும் இஸ்காலுக்கும் தகப்பன் சாராய்க்கு பிழையில்லை இல்லை மலடியாயிருந்தாள் தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான் அவர்கள் ஆறான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்துவிட்டார்கள் தேராகுடைய ஆயுசு நாட்கள் இருநூற்றைந்து வருஷம் தேராகு ஆறானிலே மறித்தான்